கரம் பிடித்து நடத்தும் தேவம் கண்மணி போல் காற்றிடுவேர். அல்லேலூயா பாடி நானும் ஆண்டவரை பின்தொடர்வேன். போற்றுவேன் என் இயேசுவை, போற்றுவேன் என் நேசரை.
Praise the Lord, hallelujah. சீயோன் சிறு தியானத்திற்கு அன்போடு இயேசுவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் செய்வதெல்லாம் வாய்க்கவில்லை என்று சொல்லி ஒருவர் நினைத்து கொண்டிருந்தால் இன்று தினமே கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஆம், துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடக்கக்கூடாது என்று வேதவசனம் எச்சரிக்கிறது. பாவிகளுடைய வழியிலே நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காரக்கூடாது. ஆம், அன் இவைகளெல்லாம் எச்சரிக்கையாக இருந்து நாம் கர்த்தருடைய வேதத்தை கையில் எடுத்து அந்த வேதத்தை கருத்தாக படித்து அந்த வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருந்தால் கர்த்தர் ஒரு பாக்கியமான வாழ்க்கையை அவர் கட்டளையிடுவார். ஆம், வேதமே வெளிச்சம். வேதம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அவருடைய அந்த வேதத்தின் மீது நாம் நாட்டம் கொள்ளும் பொழுது நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தனியை கண் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல ஆண்டவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். நமது வாழ்க்கையை கனி நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவார். ஆம், செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தருகிறார். துன்மார்க்கருடைய காரியங்களெல்லாம் புகையைப் போல அது பறக்கடிக்கப்பட்டு போய்விடும். ஆம், நியாய தீர்ப்பிலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் துன்மார்க்கர் இருப்பதில்லை. ஆனால் கர்த்தர் நீதிமான்களோடு இருக்கிறார். துன்மார்க்கருடைய வழி அழிந்து போகும். ஆம், துன்மார்க்கத்திலே நாம் நிற்கக்கூடாது. நாம் இந்த காரியம் வாய்க்க பண்ண வேண்டுமானால் நாம் துன்மார்க்க வாழ்க்கையை விட்டு விலகி வர வேண்டும். பரியாசக்காரர் வாழ்க்கையை விட்டு விலகி கர்த்தருடைய வழியிலே நடக்க வேண்டும். நீதியின் பாதைகளிலே நடக்க வேண்டும். நான் தேவன் தாமே தன் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிற தேவன் இன்றைக்கே அந்த ஆசீர்வாதத்தை தருவார். அவரே நம்ம காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆம், கர்த்தர் மேல் மனமகிழ்ச்சி ஆயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணு. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமீன், ஆமீன்.
கர்த்தரின் வேதம் எனது பிரியம், இரவும் பகலும் அதுவே தியானம். பாக்கியவானாய் என்னை மாற்றும், நீதியின் வரையில் என்னை நடத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென், அல்லேலூயா. துன்மார்க்கரின் ஆலோசனையை பாவ வருகரை நான் வெறுத்து, பரியாசக்காரர் இடத்தை இலாக்கே நீதியின் பாதையில் முன்னேறிடவே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென், அல்லேலூயா. நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு இமைகளோடு கனி நீ தரும் நல்மரமாய் நான் விளங்க என்னை நடத்தும் இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென், அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான தியான வேளைக்காய் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே தகப்பனே, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்பா. தகப்பன், நாங்கள் எந்த காரியம் செய்தாலும் அது ஒரு படிப்பு காரியமாக இருக்கலாம், அது வேலை காரியமாக இருக்கலாம், பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம், அன்றைய குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், ஆண்டவரே பிள்ளைகள் எடுக்கதான எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த காரியங்கள் வாய்க்கமாக வாய்க்க பண்ணும்படி கர்த்தர் நீர் பிரியமாய் இருக்கிறீர். அதற்கான வழியை நீர் போதிக்கிறீர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் போதிக்கின்றதான அந்த வழியிலே, நீர் வேதம் கொடுக்கிறதான அந்த ஆலோசனையிலே நீர் ஆலோசனை கர்த்தர், ஆலோசனையிலே நீர் மகத்துவமான தேவனாய் கர்த்தர். ஆண்டு ஆலோசனை பெரியவர் தகப்பனே, யோசனையில் பெரியவர் தகப்பனே ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கிற ஆலோசனைப்படி நடந்து தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா, பிள்ளைகள் வாய்க்கிறது கைகிற கையின் கையின் பிரயாசங்கள் வாய்க்க செய்யும்படி கர்த்தாவே தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ராஜாவுடைய கரம் பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும். துன்மார்க்கருடைய கிரியைகளெல்லாம் எதுவும் வராதபடிக்கு, பரியாசக்காரர்களுடைய காரியங்களெல்லாம் வாய்க்காதே போகும்படி தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மகிமையின் தேவனே, பாவிகளுடைய வழியிலே கர்த்தாவே தகப்பனே எந்த காரியம் வராதபடிக்கு சர்வ கரமே காத்து வழி நடத்தும்படி, ஆசீர்வாதத்தை கர்த்ததாமே கொடுக்கும்படி, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்பா. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சமூகம் தகப்பனே ஒரு புதிய ஆசீர்வாதம் நிரப்புங்கப்பா. பிள்ளையுடைய காரியங்களை எல்லாம் வாய்க்கா காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. மகிமையின் தேவனே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவுடைய மகிமை அதில் வெளிப்படும்படி, வேண்டுவதற்கு நினைப்பதற்கு மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையின்படி ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ராஜாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தியான வேளையில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி சமூக ஜெபிக்கிறோம். குடும்பத்தின் காரியங்கள் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதமாகட்டும், எடுக்கிற முயற்சிகள் ஆசீர்வாதமாகட்டும். தேவனுடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.